ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ. இங்கே பாருங்கள், நான் மசாலா வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. நான் அதை கவனிக்காமல் குழம்பு வச்சுட்டேன். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? புழுகு நிறையா புழுகு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா உங்களுக்கு? குழம்பு ஃபுல்லாக புழுகு தான் ஃப்ரெண்ட்ஸ். கடைசி மசாலா நான் தூக்கி கொட்டி குழம்பு வச்சுட்டேன். இப்போ பாப்பாவுக்கு லன்ச் பாக்ஸ் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். குழம்பு ஊற்ற போகிறேன், பார்த்தா புழுகாக மிதங்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் பண்ண தப்பை யாரும் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து செய்யுங்க. மசாலா வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இதாயிடுச்சு புழுகுன்னு பாருங்கள், புழுகுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் எத்தனை புழுகு இருக்குன்னு பாருங்கள். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? நான் ஆக்சுவலாக குழம்பு புளிக்குழம்பு வச்சேன். இது இப்போ புழு குழம்பு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது அப்படியே வேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தூக்கி கொட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ புழுகுன்னு பாருங்கள், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேறு வழி இல்லை. நான் பாப்பாவுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. இப்போ மணி எத்தனைன்னா இருங்க காட்டுறேன். மணி எத்தனை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எட்டு ஐம்பதாக போகுது. பாப்பாவுக்கு ஒம்பது மணிக்கு ஸ்கூலு. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. டைம் ஆயிடுச்சு. பூரா குழம்பு பூரா புழுகு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ புழுகு இருக்குன்னு. நான் செஞ்ச வீடியோ நான் செஞ்ச தப்பை யாரும் செஞ்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது. நான் அந்த பத்து நிமிஷத்தில் பாப்பாவுக்கு ஏதாவது லஞ்சுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதுக்குள்ளே இந்த வீடியோ நம்ம போட்டுடலாம் அப்படின்னு தான் நான் எடுத்து போடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரிக்கு தப்பை யாரும் பண்ணாதீங்க தயவுசெய்து. ரொம்ப நாள் மசாலா ஆயிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருங்க தயவுசெய்து.